Hello everyone, maida kuli paniyaram recipe பார்க்கலாமா?
மைதா மாவு பணியாரம் செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு கப்பு மைதா எடுத்திருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு இட்லி மாவு சேர்த்துக்கிறலாம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக சோடா மாவு போட்டுக்கிறேன். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், தான் கொஞ்சம் நல்லா மெதுவாக இருக்கும். இதில் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறோம். ஒரு வாழைப்பழம் நேந்திரம் பழம் ஒன்று எடுத்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய். இதை நைஸாக அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். வாழைப்பழத்தை அரைச்சிட்டு வந்துட்டு இதில் ஊற்றிக்கிட்டு பிண பிணைஞ்சு காட்டுறேன். நல்லா பிணைஞ்சிட்டு வர்றேன். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கிறணும். இந்த அளவுக்கு பிணைஞ்சிட்டேன். இப்போ அரை கப்பு தயிர் ஊற்றி நான் பிணைஞ்சிக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சிக்கிட்டேன். ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊறட்டும். இதுதான் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஊறிடுச்சு. பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். குழிப்பணியார கல்லில் ஊற்ற போகிறேன். நீங்கள் எண்ணெயில் கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். பணியாரத்தை ஊற்றிக்கிடுவோம். விரட்டிக்கிடுவோம். கொஞ்சம் சின்னதாக ஊற்றிக்கோங்க, நான் கொஞ்சம் பெருசாக ஊற்றிட்டேன். நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கிடுவோம்.
அவ்வளோதாங்க, நல்லா சாஃப்டான டேஸ்டியான மைதா குழி பணியாரம் ரெடி. நீங்களும் அந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வேறு ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.